Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் மல்லியக்கரை அருகில் தாங்க. 2 ஏக்கருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டா இடம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர் பட்டா, 50 சென்ட் வந்து தரிசு. நாம் இப்போ வந்து 1.5 ஏக்கருக்கு தான் அமௌண்ட்டு தரப்போகிறோம். இது பார்த்திங்கன்னா செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம் பாருங்கள். நல்ல ஒரு செம்மண் இடங்க. நிறையா பேர் விவசாய நிலம் குறைந்த விலையில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த இடத்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இதனுடைய விலையை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ராசிபுரம் டு ஆத்தூர் பைபாஸ் ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது இந்த இடம். இந்த இடம் தார் ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி வந்து மண் தடங்க. மண் தடமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 அடி தடம் வருங்க. பாருங்கள், இதுதாங்க நல்ல ஒரு விவசாய நிலங்க. இது வந்து எம்டி லேண்டு மட்டும்தான். சேலம் மாவட்டத்தில் மிக குறைந்த விலையில் இது மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இந்த மாதிரி இடம் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேரு. செம்மண் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் செம்மண் நிலம் பாருங்கள். எல்லாமே வந்து ஒரு இதாக இருந்தது, அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு அப்படியே கொடுக்குறாங்க. நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த இடம். ஆத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா இதனுடைய டிஸ்டன்ஸு 10 கிலோமீட்டர் தாங்க. சேலம் மாவட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 45 கிலோமீட்டர் தாங்க. சேலம் மாவட்டத்தில் சேலத்துலேருந்து பார்த்திங்கன்னா 45 கிலோமீட்டரு, ஆத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டரு. உங்களுக்கு சுற்றிலும் பென்சிங் போட்டு அப்படியே கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து இதில் வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு போரு ஒரு இபி சர்வீஸ் மட்டும் வாங்கிக்கணும். அதனால தான் இதனுடைய விலையும் கம்மியாக சொல்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான இடங்க, இயற்கை எழில் சூழ்ந்த. பாருங்கள், இதுதான் அந்த மண் தடம். நீங்கள் வந்து இந்த இடத்த பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் இதனுடைய இடம் வந்து பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், ரோடு வந்து உங்களுக்கு கண்டெய்னர் லாரியே வரலாம் உள்ளே. பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இந்த இடத்த ரெடி பண்ணி உங்களுக்கு இது பண்ணுறோம். சுற்றிலும் பென்சிங் போட்டு நீங்கள் வந்து அப்படியே ஒரு டிராக்டரில் ஒரு உழவு ஓட்டி நீங்கள் ஒரு போர் ஒன்று போட்டு விவசாயம் அற்புதமாக பண்ணலாங்க. அந்த மாதிரி இடம், செம்மண் நிலம். பாருங்கள், இந்த இடத்துல வந்து சனி மூலையில் முன்னாடி சனி மூலை இழுப்பு பாருங்கள். இந்த இடத்துக்கிட்ட வந்து வே பண்ணியிருக்கோம் தடம். இதிலேருந்து அப்படியே நம்மளுடைய இடத்துக்கு நீங்கள் நேராக அப்படியே மேலே ஏறுனீங்கன்னா இடம் ஒரே சதுரமான இடம். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க.
சேலம் மாவட்டத்தில் குறைந்த விலையில் இருந்தால் சொல்லுங்கன்னு என்னுடைய விலையை வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளோ கம்மியான விலைக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு. பக்கத்தால் எல்லாமே குடியிருப்பு இருக்குங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது இருந்தால் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலயமா வீடியோ எடுத்து விற்பனை பண்ணித்தரோம். பாருங்கள், அற்புதமான இடங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இடம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போர் போட்டிங்கன்னா ஒரு 300 அடியிலே தண்ணி வந்துருங்க இந்த ஏரியா. அந்த மாதிரி ஏரியா தாங்க இது. இந்த இடத்த பார்க்கணுன்னா.